சங்கீதம் 1:4 சொல்லுங்க அண்ணா. சங்கீதம் 1:4 என்ன இருக்குன்னு பார்ப்போம். நான் வாசிக்க கேளுங்க. துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். எப்படி இருக்க மாட்டாங்களா? அதுக்கு முந்தின வசனத்தை வாசிச்சா நமக்கு தெரியும் பாருங்க. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தை தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எப்படி அவரோட வேதத்துல நம்ம நிலைத்திருந்தோம்னா நம்ம நல்லபடியா செழிப்பா ஒரு பச்சை பசேல்னு இருக்கிற இடத்துல இருக்கிற மாதிரி, நதியோர இருக்கிற நடப்பட்ட மரம் மாதிரி அப்படி நம்ம செழிப்பா இருக்கோமா. அதே இது துன்மார்க்கர் எப்படி இருப்பானா, அப்படி இராமல் பதர், காத்து அடிச்சா பறந்து போகிற பதர் மாதிரி தான் அவங்க இருப்பாங்களாம். அவங்க ஆண்டவர் மேலே நம்பிக்கை இல்லை, கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை, நான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிடுவேன், கடவுள்னு ஒரு இது இல்லை இப்படின்னு இருக்கிறவனும், ஆண்டவரை இல்லைன்னு சொல்கிறவனும், ஆண்டவரை தெரிஞ்சுட்டு ஆண்டவரை நம்பி போகாமல் மனுஷனை நம்பி போகிறவனும், இதுகள்லாம் தான் துன்மார்க்கர்னு ஒரு லிஸ்ட்டில் உங்களுக்கு வந்து சேரும். ஒன்று ஆண்டவர் மேலே நம்பிக்கை இருக்காது, இல்லைன்னா ஆண்டவரை நம்புறேன்னு சொல்லிட்டு மனுஷனை நம்பிட்டு இருப்பான். இப்படி நீ ஒரு சூழ்நிலையில், இப்படி நீ ஒரு நிலைமையில நீ இருந்தேன்னா உன் வாழ்க்கையில் இப்படி தான் நடக்குங்கிறாரு. காற்று பறக்கடிக்கிற மாதிரி பதர் மாதிரி தான் நீ இருப்ப. அது காற்றடிச்சு அது பறந்து போயிடும். ஆனால் நீ ஆண்டவர் மேலே நம்பிக்கை, அவரோட வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருந்தேன்னா நீ அப்படி செழிப்பாக உன் வாழ்க்கை இருக்கும், நீ கேட்குறதெல்லாம் உனக்கு நடக்கும், ஆண்டவர் உன் வாழ்க்கையை நல்லபடி வைப்பாருங்கிறாரு. இதை தான் இந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு இல்லை, உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அண்டர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.